இந்து ராமாயணத்தை வச்சுக்கிட்டு சங் பரிவார் அமைப்புக்கு ஆதரவாக கொடுத்து கொண்டிருக்கிறார். பையன் பையனுடைய அம்மா காங்கிரஸ், பையனுடைய அப்பா கம்யூனிஸ்ட். இவங்க அடுத்த கட்ட கேள்வி கேட்கிறாங்க, இந்த ரெண்டு தத்துவத்துல ஏதாவது ஒரு தத்துவத்துல போய் சேர்ந்து இருக்கலாமே, ஏன் நீ ஹிந்து மார்க்கத்தான ஆர் எஸ் எஸ் கிட்ட வந்து சேர்ந்த போது? அன்பானவர்களே, இதுதான் மிக முக்கியம். எங்க அப்பா அம்மா சிறு வயதுல போராட்ட களத்துக்கு போயிடுவாங்க. பெருவாரியா நான் அவங்கள பார்த்தது கிடையாது. எங்க அம்மாச்சி, அதாவது பாட்டி, அவங்க கூட தான் வளர்ந்தேன். அம்மாச்சி நான் அழுதுதுன்னா, அம்மாயி நான் சாப்பிடலன்னா டிவி போட்டு விட்டுருவாங்க. டிவி போடும் போது என்னுடைய நண்பர்கள் யாருன்னா பிள்ளையாரும் ஹனுமாரும் என்னுடைய நண்பனாக மாறினார் என்று ஐஐடியில படிக்கிற ஒரு கோல்டு மெடலிஸ்ட் இருபத்தி ரெண்டு வயசுல சொல்றானா. தோழர்களே, அரசியலை நாம் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறோம், அவன் அரசியலை ஊடகத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான், குழந்தை பார்க்கக்கூடிய இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான், பத்திரிகையில் பேசிக் கொண்டிருக்கிறான், எழுத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது நாம் மாற்ற வேண்டியது என்பது மேடை வேண்டும், மக்கள் அரசியல் வேண்டும், களத்தையும் களம் காணக்கூடிய இடத்தையும் மாற்றுகள். அது ஒன்றுதான். இஸ்லாமியருக்கான விடுதலை அல்ல, கிறிஸ்துவருக்கான விடுதலை அல்ல, ஜனநாயகத்துக்கான விடுதலையாக, ஜனநாயகத்திலிருந்து இந்த மண்ணை காக்கக்கூடிய இடத்தில் விடுதலையாக இருக்க முடியும். எனக்கு இந்தியாவை பத்தி தெரியாது, தெரிந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியா உங்களை காப்பாற்றாது. தமிழ் தேசியமும் தமிழ் நிலமும் நாங்களும் நீங்களும் நாமும் என்று ஒன்று சேர்கிறோமோ அன்று மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை நிலப்பரப்பில் வாழக்கூடிய மொழி பேசக்கூடிய நம்மவர்களுக்கான விடுதலை. அந்த நம்மவருக்கான விடுதலை என்பதுதான் பெரியார் சொல்லிய தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே. இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க பெரியார், வாழ்க அம்பேத்கர், வாழ்க மார்க்ஸ், வாழ்க என் தலைவன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரர் பிரவீன் அவர்களுக்கு. தோழர் அஹ், பிரவீன் அவர்கள் வந்து மிக அஹ், ரொம்ப அர்ஜென்டான ஒரு வேலை இருந்திருக்கு. இப்ப வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அந்த நேரத்தையும் நமக்காக வந்திருக்காரு. சகோதரர் பிரவீன் அவர்களுக்கு இந்திய தவ்ஹீத் ஜமாஅத்துடைய மாநில செயலாளர்.